ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட மொபைலில் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதுக்காக பாஸ்வேர்டு, யூசர் நேம் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு வரக்கூடிய கிரெடிட், டெபிட், எஸ்எம்எஸ்ஸை வச்சு இந்த ஆப் வந்து ஃபுல்லாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கும் உங்களோட அக்கௌண்ட்டை. அந்த அப்ளிகேஷனை பற்றின ஃபுல் details தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளோட bank account detail தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டேரெக்டாக பேங்க்குக்கு போய் செக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம internet பேங்கிங் வச்சுட்டு அதில் போயிட்டு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். அதுக்கு கண்டிப்பாக நமக்கு internet இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ பேங்க்குக்கும் போக முடியல, இன்டர்நெட்டும் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னும் போது நம்ம எஸ்எம்எஸ் அலர்ட் ஆக்டிவேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளோட மொபைலுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் வரும். அந்த அலர்ட் வந்து லாஸ்ட்டாக நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியும். சப்போஸ் நம்ம மெசேஜ் டெலீட் பண்ணிட்டா கூட அதை நம்ம எகைன் பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்ல எவ்வளோ கிரெடிட் ஆகுது, எவ்வளோ டெபிட் ஆகுது அப்படின்றத ஈஸியாக இந்த அப்ளிகேஷன் ட்ராக் பண்ணி நமக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு லைவாக காட்டும். இது ஒன்லி bank account மட்டும் இல்லாமல் ஏர்டெல் மணி, ஜியோ மணி, பேடிஎம் இது போல் உள்ள எல்லா வேலண்ட் அப்ளிகேஷன்ல இருந்தும் உங்களுக்கான டீட்டெயிலை இது எஸ்எம்எஸ் மூலியமாக உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்எம்எஸ்ஸை டெலீட் பண்ணிட்டா கூட உங்களுக்கு இது வந்து செக்ரிகேட் பண்ணி அதுவே வந்து ஃபுல் டீட்டெயிலையும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். எஸ்எம்எஸ்னால் உங்களுக்கு கண்டிப்பாக குழப்பமாக இருக்கும். இதுன்னும் போது உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்தையும் ட்ராக் பண்ணி வச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாஸ்வேர்டு போட்டும் இதை ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். யாருமே எஸ்எம்எஸ்ஸை கூட ஓப்பன் பண்ணி பார்த்தலாம், இதை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. லாக் அன்லாக் பண்ணால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்கன்னா வேல்நட். இது டேரெக்டாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷனோட எம்பியும் பார்த்தீங்கன்னா 6 MB தான். ஸோ இது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் எப்படி எஸ்எம்எஸ் இன்பாக்ஸை யூஸ் பண்ணி அவங்க எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணிங்கன்னா பர்மிஷன் கேட்பாங்க, எஸ்எம்எஸ் எடுத்துக்கலாமா அப்படின்னு. அலோவ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களோட ஜிமெயில் ஐடியை லாகின் பண்ணணும். இது வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதே ஜிமெயில் ஐடியை ஜஸ்ட்டு கிளிக் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த அப்ளிகேஷன் நான் 1 இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடி லினோவோ அப்படின்னு வச்சுருக்கேன். இப்போ புதுசாக வேறு ஒரு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணேன்னா என்னோட ஜிமெயிலை யூஸ் பண்ணி இவங்க சிங்க்ரோனைஸ் இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க லாஸ்ட் எல்லா டேட்டாவும். அப்படி இல்லை நான் புதுசாக ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னா கிரியேட் நியூ ப்ரொஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா நியூ ப்ரொஃபைல் ஒன்று உங்களுக்காக கிரியேட் ஆயிரும். இந்த ப்ரொஃபைலில் உங்களோட நேம் ப்ளஸ் உங்களோட mobile நம்பர் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட்டு வெரிஃபிகேஷனுக்காக தான். இந்த mobile நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ண உடனே உங்களுக்கு ஒரு கோடு வரும். அதை என்ட்ரு பண்ணீங்கன்னா உங்களோட புது அக்கௌண்ட் கிரியேட் ஆயிரும். இந்த அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே சிங்க்ரோனைஸ் ஆகி உங்களோட எஸ்எம்எஸ் எல்லாமே இங்கே கன்வெர்ட் ஆகி வந்துடும். எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அதில் எவ்வளோ பேலன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலும் சிங்க்ரோனைஸ் ஆயிரும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த அக்கௌண்ட்டு நீங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோ டோட்டலாக எல்லாமே வந்துடும். நீங்கள் எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, பேடிஎம் அக்கௌண்ட் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு. இப்போ ஐஓபி ஃபஸ்ட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஐஓபியோட ஃபுல் டீட்டெயில் வந்துடும். அடுத்து வந்து ஒவ்வொன்றையும் கிளிக் பண்ணி பார்க்கும்போது ஒவ்வொரு டீட்டெயிலும் உங்களுக்கு வரும். இப்போ ஐஓபியில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மந்த் எவ்வளோ, நெக்ஸ்ட் பிப்ரவரி, ஜனவரி, இது போல் நான் 1 இயருக்கான ஃபுல் டீட்டெயிலுமே இந்த அப்ளிகேஷன்லேயே நான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். எவ்வளோ செலவு, எவ்வளோ வரவு வந்திருக்கு அப்படின்றத இந்த கிரெடிட் டெபிட்டை வந்து நம்ம டேரெக்டாக இந்த அப்ளிகேஷன்லேருந்தே ஃபுல் டீட்டெயிலையும் பார்த்துக்க முடியும். நீங்கள் எஸ்எம்எஸை டெலீட் பண்ணிட்டீங்கன்னா கூட இதில் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். நீங்கள் எப்போ வேணால் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அப்ளிகேஷனை லாக் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் யாராவது எஸ்எம்எஸ்ல கூட எடுத்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். பாஸ்வேர்ட் போட்டு ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஜஸ்ட்டு மேலே இருக்க அந்த 3 லைன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே லாஸ்ட் எண்டில் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் ஆப் லாக் அப்படின்னு இருக்கும். ஆப் லாக் செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆல்ரெடி டிசேபிளில் இருக்கும். அதை லாக் அப்ளிகேஷன் அப்படின்றத ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை எப்போ ஓப்பன் பண்ணாலுமே அது பாஸ்வேர்டு போட்டால் மட்டும்தான் ஓப்பன் ஆகும், இல்லாட்டி ஓப்பன் ஆகாது. இதுக்கான பாஸ்வேர்டு நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மொபைலில் என்ன பேட்டர்ன் வச்சுருக்கீங்க இல்லை பின்கோடு வச்சுருக்கீங்களோ அதை என்டர் பண்ணாலே நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் லாஸ்ட் எண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த எஸ்எம்எஸ் அலர்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணாமல் இருப்பாங்க. இது ரொம்பவே ஈஸியான ப்ராசஸ் தான். நீங்கள் உங்களோட பேங்க்குக்கு போயிட்டு எஸ்எம்எஸ் அப்ளிகேஷன் ஃபார்மை ஜஸ்ட்டு ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட எஸ்எம்எஸ் அலர்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இதில் என்ன இன்னொரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லலாம் இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பேங்க் details எல்லாத்தையுமே அவங்க எடுத்துப்பாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் அப்படி எதுவுமே பண்ண முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸ்ல பாஸ்வேர்டோ இல்லாட்டி லாகின் ஐடி நம்மளோட அக்கௌண்ட் நம்பரும் ஃபுல்லாக எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் லாஸ்ட் 4 டிஜிட் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ பேலன்ஸ்ன்னு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு இந்த அப்ளிகேஷன் எந்த ஒரு டீட்டெயிலையும் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்க முடியாது. நம்மளோட பேலன்ஸ் எவ்வளோ அப்படின்னு மட்டும்தான் இவங்களால காட்ட முடியும். டெபிட் கிரெடிட்டை ட்ராக் பண்ணி நம்மளோட எவ்வளோ டெபிட்டு நமக்கு எவ்வளோ கிரெடிட் அப்படின்னு மட்டும்தான் இவங்க வந்து நமக்கு சொல்ல முடியும். இதனால் நமக்கு ஃபுல்லாகவே சேஃப்டி தான். இந்த அப்ளிகேஷனை நம்ம தாராளமாக நம்ப முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.